ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Arungarai amman koil. இந்த வீடியோ வந்து எடுத்தது வந்து லாங் பேக் எடுத்தாச்சு. ஸோ நான் இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். இது ஊருக்கு போயிருந்தப்போ போயிருந்தோங்க. இது வந்து எனக்கு எங்கள் அப்பச்சி வீட்டு கோயில், அதாவது எங்கள் அம்மா எங்கள் அம்மா அவங்க குலதெய்வ கோயில். ஸோ அன்னைக்கு வந்துட்டு நை இந்த கோயில் வந்து எப்படின்னா நைட்டு மட்டும் தான் பூஜை பண்ணுவாங்க. அதுவும் வந்துட்டு வெறும் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் பூஜை பண்ணுவாங்க. நைட்டு டுவெல் தேர்ட்டி, அதை பன்னெண்டரை பன்னெண்டுலேருந்து ஒருக்குள்ளே ஒரு மணிக்குள்ளே வந்து பூஜை பண்ணிடுவாங்கங்க. ஸோ காலையில் வந்து ஓப்பனாக வச் ஓப்பனே ஆகாது கோயில். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிளி ஜோசியம் கடை அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. கிளி ஜோசியெல்லாம் கேட்டுட்டு பசங்களுக்கு வேணும்னு சொல்கிற டாய்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது அன்றைக்கி. ஸோ பசங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
வாங்கிக்கோ.
இதான் சொல்லுங்க.
அம்மா, அந்த பால் சுத்தி இருக்குமே. நீ பாரு, நல்லா பாரு.
என்னங்க இது வேண்டாமா?
ஸோ எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பூஜைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பசங்கள்லாம் விளாண்டுட்டு பெரியவங்களாம் உட்காந்து நல்லா கதை பேசிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அப்போ வரைக்கும் ரொம்ப நாள் கழித்து பார்க்குற சொந்தம் எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து எப்படின்னா மூணு தான் நடக்கும். ஸோ இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டு லேடிஸ்க்கு வந்து உள்ள அனுமதி இல்லை. உள்ளே வெறும் வந்து ஜென்ட்ஸ் மட்டும் தான் போவாங்க. குழந்தைங்க கூட, பெண் குழந்தைங்க கூட வந்து உள்ளே போகக்கூடாதுங்க. ஸோ எல்லாருமே வந்து நாங்கள் எல்லாம் வெளியில் நின்றுருந்தோம். ஜென்ட்ஸ் எல்லாருமே உள்ளே இருந்தாங்க. உள்ளே எப்படி இருக்குன்னு கூட யாருக்குமே தெரியாதுங்க. ஃபுல்லாக வந்து கோ கோபுரமோ எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக நிறையா மரமாக இருக்குங்க, அது மட்டும்தான் தெரியும். பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து வேண்டிக்குவாங்க. நம்மளுக்கு இது வந்து எங் இது நடந்ததுன்னா நாங்கள் வந்து ஒரு நூறு பழம் வந்து சூறை விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்குவாங்க. ப வாழைப்பழம் மட்டும் கிடையாது, வேர்க்கடலை என்னென்ன இப்போ அவங்க தோட்டத்தில் நல்லா இந்த பயிர் போட்டிருக்கு அது நல்லா வரணும்னு சொல்லி வேண்டியிருந்தாங்கன்னா அது வந்து சூறை விடுவாங்க. அந்த மாதிரி அவங்க என்னென்ன வேண்டியிருக்காங்களோ அது வந்துட்டு சூறை விடுவாங்கங்க. இத்தனை இவ்வளோ நான் போடுறேன்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. ஸோ அது சூறைப்பழம் போட போட இங்கே எல்லோரும் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். தலையில் நல்லா மொத்து மொத்துன்னு வந்து விழுந்துகிட்டே இருந்தது. என்ன என் பையனா வந்து இதான் அவனுக்கு ஃபஸ்ட் டைம், அதனால் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக வந்து எடுக்க போனான். தலையில் நாலஞ்சு பழம் விழுகவும் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டான். ஸோ வந்துட்டு மாதிரிதாங்க இருக்கும். அது பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே அங்கங்கே வந்து படுத்து தூங்கியாச்சு. ஏன்னா வந்து நான் எங்களுக்கு வந்து கெடா வெட்டு இருந்தது. கோயிலில் வந்து கெடா வெட்டினாங்க. சாமி கும்பிட்டு கெடா வெட்டி அதுக்கப்புறம் வந்துட்டு அது சமைக்கிறதுக்கு அதுக்கு தனியாக வந்து வேலை நடந்துகிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் எல்லாமே ஹால்ட் ஆயாச்சுங்க. காலையில் வியூ இதுதாங்க. ஸோ இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு. இது வந்து வெளியில் நின்று சாமி கும்பிடணும். ஜென்ஸ் எல்லாம் வந்து உள்ளே போவாங்க. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. இது வந்து நல்லா ஆத்தொட்டி இருக்கிறதுனால வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. நல்ல கிளைமேட் வந்து நல்லா இருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா இதுதான். இங்கே வந்து என்னென்னா நம்ம காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது அது எல்லாமே பண்ணுவாங்க. சைடில் பார்த்திங்கன்னா ஆறு எவ்வளோ அழகாக இருந்தது பாருங்கள். முதல்ல வந்து தண்ணி வந்து இந்த ஸ்டெப்ஸ் வரைக்கும் இருக்கும். இப்போ வந்து தண்ணி இல்லை. ஸோ அதனால் இப்படி இருக்குது. நிறைய பேர் வந்து ஆற்றுக்குள்ளேயும் படுத்திருந்தாங்க.
இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் பெரிய திருமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா அமராவதி ஆறு. இதை வந்து நல்லதாயின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆத்தோரத்தில் இருக்குதுங்க இந்த கோயில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மண்டபம். இந்த மண்டபத்தில் வந்து மேலே எழுதியிருக்கிறது வந்துட்டு இந்த கோயிலோட வரலாறு வந்துட்டு ஃபுல்லாக வந்து எழுதியிருக்காங்க. ஸோ வந்துட்டு எப்படி இந்த கோயில் சா கடவுள் வந்து சாமி வந்து வந்துச்சு, எப்படி அந்த சாமி உருவாச்சு எல்லாமே வந்துட்டு ஏ டு இசட் எல்லாமே வந்து எழுதியிருக்காங்க மேலே. ஸோ இங்கேயும் வந்து உள்ளே நல்லா இருந்ததுங்க மண்டபம். அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே ஃபஸ்ட்டு குட்டீஸுகளுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெரியவங்கெல்லாம் வந்து கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தாங்க சாப்பிட போனோம். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்தோங்க. பசங்கள்லாம் வந்து அவங்க தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ லீவில் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஏதோ எதாக இருந்தாலும் திருவிழாவாகட்டும் நோன்பு எதுனாலும் உங்களுக்கு வா போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா தயவு செஞ்சு உங்கள் பசங்களையும் கூட்டிகிட்டு போங்க. ஸோ அவங்களும் வந்து நம்ம அனுபவிச்சதில் அட்லீஸ்ட் பாதியாவது அவங்களும் அனுபவிக்கணும் இல்லைங்களா? ஸோ வரும்போது என்னால் நைட்டில் வந்து எடுக்க முடியல. ஸோ இது வந்து ரிட்டன் போகிறப்ப எடுத்தது. போகிற வழி எல்லாமே வந்து நல்லா பச்சை பசேன்னு நல்லா இருந்ததுங்க. ஃபுல்லாக தோப்பு, ஏன்னா ஆற்றோட்டி ஆற்றோட்டி இருக்கிறதுனால வந்துட்டு நல்லா பச்சை பசேன்னு இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.